instant falooda செய்கிறது எப்படி? Hello viewers, welcome to KAPPIYAS Village Kitchen. இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு லிட்டர் பால் எடுத்துருக்கிறேன். நீங்கள் தண்ணி பால், கெட்டி பால் எதனாலும் எடுத்துக்கலாம். அது கூட இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணீர் கலந்துருங்க. கலந்து நீங்கள் அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நம்ம ஃபலூடா மிக்ஸ் எடுத்துருக்குறோம். இது வந்து சிக்ஸ்டி ருபீஸ் ஒரு பேக்கெட். நான் ரெண்டு ஃப்ளேவர் வாங்கியிருக்கிறோம், மேங்கோ ஃப்ளேவர், ரோஸ் ஃப்ளேவர். இதுலேயே ப்ரிப்ரேஷன் மெத்தடெல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ பால் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா சூடான பிறகு இதில் ஒரு பேக்கெட்டை நாம் அதில் எம்டி பண்ணிடலாம். நாம் இன்றைக்கி செய்கிறது ரோஸ் ஃப்ளேவர். இதுக்கு கிளறும் போது கட்டி தட்டும்லாம் பயப்பட தேவையில்லை. அது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தீயை ஃபுல்லாக வைக்காதீங்க. கொஞ்சம் ஒரு மிதமான தீயில் வச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. இந்த ஃபலூடா மிக்ஸ்லேயே வந்துட்டு இதற்கு தேவையான ஜவ்வரிசி, சேமியா, சப்ஜா விதைகள், கொஞ்சம் நட்ஸு, இந்த பாலுக்கு தேவையான இனிப்பு எல்லாமே அதில் வந்து பர்ஃபெக்டாக தான் இருந்துச்சு. நாம் அதில் எதுவுமே கலக்கணும்னு அவசியமே கிடையாது. இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க ஆரம்பித்ததும் கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். நாம் குடிக்கிறதுக்கு தான்னா இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தாலே போதும், நல்லா இருக்கும். இல்லை நாங்கள் கிளாஸில் வந்து க்ரீமு, ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு ஸ்பூன் வச்சு தான் சர்வ் பண்ண போகிறோன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் திக்னஸ் ஆக்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கொதிக்க விடலாம். இன்னொன்று ப தண்ணி கலக்கிறது கொஞ்சம் குறைவாகவே கலக்கலாம். நம்ம சர்விங் பொறுத்து தான் நம்ம இதில் மிக்ஸ் பண்ணுறது எல்லாமே. இப்போ பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. மிதமான தீயில் கொதிச்சிருச்சு. நடுவில் நடுவில் கிண்டி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். இப்போ நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு நீங்கள் ரெஃப்ரிஜிரேட் பண்ணிவிடுங்க. சில்னஸ் நல்லா சில்லுன்னு ஆகிற வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா சர்வ் பண்ணலாம். நல்ல சுவையாகவே தான் இருந்தது. நீங்கள் இது கூட நல்ல ஒரு ரிச்சாக கிராண்டாக வேணும்னா ஐஸ்கிரீம், நம்மளுக்கு பிடிச்ச ஃப்ளேவரில் ஐஸ்கிரீம் சேர்க்கலாம். நல்ல ஃப்ரூட்ஸ் நம்ம கட் பண்ணி அதில் சேர்க்கலாம். நம்மளோட விருப்பம் தான். நட்ஸ் கூட இன்னும் நிறைய வேணும்னா சேர்க்கலாம். ஆனால் இது சிம்பிளாகவே ரொம்ப சுவையாக இருந்தது. செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.